PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் உரைத்த வண்ணம் வந்தடைந்து விட்டேன் பொற்தாமரை குளம். இங்குதான் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். ஆனா ஒருவர் கூட காணவில்லையே. சரி, அவர்கள் வரும் வரை எதிர்பார்க்கிறேன்.
கபில பூத்துட்டான் வந்து கெஞ்சல நான் மாட்டிக்கின்னு தவிக்கிறேன். தக்காளி பழமா பிழிஞ்சிட்ட என்ன மனுஷன் மின்னாட்டம் கிட்ட பொண்ணு புசுனி சீரீர நாகினி போல கை சுத்துண்டி உன் பின்னால
வாடியா வாடியா குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. வாடியா வாடியா குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி.
எமை பேரு தாண்டா கபில பூத்துட்டான குஞ்சில.
வந்தவொடனே அசிங்கமான வார்த்தை பேசுற. டேய், எங்க போற? என்ன வார்த்தை பேசுற? தம்மா துண்டுல என்ன கேக்குது பரியாது? என்ன
ஏதோ நான் தொத்து வாங்கி முடியாது தெரியாது சொல்லிட்டேன்.
தொத்து வாய் முண்டமா? இங்கே என்ன தொத்து வாய் முண்டா? என்ன பேச்சு பேசுற?
இதுக்கப்புறம் அச்சா உனக்கு மரியாதை கேட்டுக்கோ.
பாரு, என் கோத்தான்றா என்ன
அட உனக்கு என்னடா மரியாதை?
மரியாதை கொடுக்க மாட்டியா?
உனக்கு என்ன மரியாதை?
என்னடா வந்ததை வராத கீழே இருக்கிற? இப்பதானே வந்த நீ,
ஏதா
இப்பதானே வந்தா, அதுக்குள்ளே கீழே இருக்கிறா?
இப்பதான் வந்தா ஒருத்த வந்தது வர சுத்த பண்ணி கீசா கீழே இறங்காத எங்கடா இருப்பாங்க?
பாரு, இதுக்கும் கோத்தான்றாமா? டேய் எம்மா, யாரு பாரு,
உம்மால போயிடு, தூக்கி அடிப்பேன். போயிடு அட்ட
யாரு என்ன கேக்குறா? ஒழுங்கா ஏறி மேல வந்து கீழே இறங்கி வந்த
நான் வர முடியாது போடு.
வர முடியாது. போடா, என்னடா போட வாடன்றா? எங்க போற?
டேய் அடங்க ஆட்டாட வர முடியாது போடு.
என்னடா செவிலியா பசங்களை கத்தி கிடக்குறீங்க?
ஆடு மேய்க்க வர முடியாது. என்ன ஆடு மேய்க்க வர முடியாது? என்ன ஆடு மேய்க்க வர முடியாது? ஏய், ஒழுங்கா கீழ் மேல ஏறி வசிக்கிறா, வாடா சீக்கிரம். எங்க பாக்குற? எங்கடா பாக்குற? ஏறி வந்து ஒழுங்கா சொல்றேன் நான் மடையனு. வாடாங்க. டேய், என்ன போலாம்? எங்க பாக்குற?
என்னடா பண்ண பாடு?
ஆடு வந்ததுமே மோத்தம் உங்க அம்மா நான் அவனை போய் கேட்டா என்ன வந்து பாடுங்க. அவனை போய் என்ன கேட்குவா? போடாத போடா
வாரா.
போய் என்னன்னு கேள அவனை.
ஏய் எங்க வா. அவர் வயசு நான் ஓத்த உங்க அம்மான்னு கேட்குறியா?
ஒருத்த பேசுனா புடிச்சு அறுத்துருவேன்.
ம், என்னடா பண்ணுவ? அவனை என்ன பண்ணுவ? அர்த்தம் பண்றான் பாரு.
நானா நான்
ஆமா
என்ன கேட்டவனா என்ன பண்ணுவ?
எப்ப
என்னடா
என்ன மச்சான் அடிப்பம் இருக்குதா?
நான் உனக்கு மச்சான் இல்ல, நான் உனக்கு மச்சான்
எவனை மதிக்கிறான்? வாழைக்கிறான், வளரக்கிற எம்மா
ஒருத்த பேசாத சூத்து அறுத்துருவேன்.
என்ன பண்ணுவ? ஐயோ என்ன அரக்கத்திலே இருக்கிறாவா?
போயிட்ட
சூத்த அறுத்து சூப்பு வச்சு குடிச்சுடு.
ஏய் சை வேண்டாம்.
அவனை முளைச்சி மூணு ஏழுல வரல. என்ன கேக்குது பாராது?
எம்மா பையன் என்ன கேட்குறான் பாரு, ஓத்தான்னு கேட்குறான்.
ஓத்தா உங்க அம்மாட்டாடாப்பா. அட அவன் கேட்கறான், வந்து கேட்கறானா?
கேட்குறான் அவன் கூட போய் சண்டை போடத்தானா?
ஒழுங்கா ஏய் எதுக்கு வந்த நீங்க?
டேய் ஆட்டாடு தானே கூட்டு வந்த.
ஆமாண்டா.
ஒருத்த இந்த மாதிரி தூக்கி போட்டு அடித்து கடா கூட்டு வந்த.
ம் இதுக்கும்
வா அடி வா, அடி வா வா. நான் தான் ஏமாந்த பையன்.
ஓத்தாண்டா பாக்குறான். ஏய் அடிப்பேன் உதைப்பேன் மெரிப்பேன் குத்துவேன் பல்ல கூட ஓடிப்பேன் உன்னை.
என்னத்துக்கா
சும்மா இல்ல, பணம் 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 கொடுத்துக்கிறேன்.
பணமா?
யார் யா ஓத்தா உம்மான்னு கேட்குறான்? யார் யா பணம் கொடுக்க
நீ கொடுக்க சொன்ன பணத்தை கட்டு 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 கட்டா கொடுத்துக்கண்டா.
எவ்வளோ கட்டு கட்டாவா?
ம் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
எவ்வளோ கொடுத்துக்கிற? ஆ ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கட்டு கட்டா கொடுத்துக்கிறேன்.
ஆமாண்டா, இருபது கட்டுற மடையனே.
நான் ஒரு பதினஞ்சு கட்டு இருக்குமா?
டேய் பணத்தை இங்க வச்சுட்டேங்கன்னா ஓடி போடு.
டேய் பணத்தை யாரன்றா குத்த?
ம் இது கூட மிரட்டுறான் பாரா, பணத்தை வாங்கினேன் மிரட்டுறான் பாராண்ணா.
என்னடா அண்ணா?
என்ன
ஏய்
என்ன என்னடா
என்னடா டூம் லைட்டு தூக்குறாமா?
வாய வாய தர
இல்லைப்பா, நம்ம ரிட்டைர்மெண்ட்ல இருக்கிற ஒரு ரத்தம் ஓட்டம் ஓடுது இப்போ.
நம்ம என்ன சேர்க்காத உன்ன மட்டும் சொல்லு. ரிட்டையர்மெண்ட் நீ தான் ரிட்டையர்மெண்ட். என்ன வந்து சேர்க்குற?
என்ன தான் வயசாகுது உனக்கு?
Twenty five.
ஆ
ஐம்பத்தி ரெண்டா?
டேய் பணத்தை நீ கேட்டடா, வீட்டை தேடி வந்த, வீட்டுல ஆள் இல்லடா.
ஓ ஆ
ஆள் இல்லை.
பணத்தை இவங்க அம்மாட்ட தான் நான் கொடுத்தேன்.
அம்மாண்ட மம்மி மம்மி
பணத்தை எங்க அம்மா வேண்ட?
பணத்தை கொண்டு வந்து ஆமா நான் உங்க அம்மாட்ட கொடுத்தேன்.
ஆ யாரு?
இதுக்கு சாட்சி யாரு? உன் மனைவி கன்னி மங்களம் மீனா.
கன்னி மங்களம் வீணா, கன்னி மங்களம் வீணா.
பணத்தை வச்சுட்டு எங்கன்னா போய் பொறுக்கு போ.
டேய் பணத்தை எங்க அம்மா வேண்ட கொடுத்த.
ஆ
இதுக்கு சாட்சியா மண்டாட்டி மீனா.
மீனடா.
இவளுங்க ரெண்டு பேர் தானே ஒருத்தாளுக்குன்னு நச்சுக்கிடா.
ஆ
பாபா டேய் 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 டேய், இங்க வா இங்க வா.
ஏய் என்ன பேசி பேசுறான் பாரு.
என்னடா எங்க அம்மா கொண்டு நச்சுக்கோ.
யாரா? அம்மாவியா?
ஏ அச்சுக்கடா.
உங்க அப்பா போய் எங்க அடிக்கிறது?
அவன் என்ன கேக்குறான், நீ என்ன கேக்குற? பணத்தை அங்க குத்து என்ன வந்து என்ன அடிக்கிற கேக்குறான்.
அம்மா கொடுத்து அடி சொன்னானா?
டேய் வா வா, பணத்தை வச்சுட்டு எங்கன்னா ஓடி போடு.
ஏய் பத்தாள் கூட நச்சுடா, நான் கிளம்புறேன்.
ஆமா இவ்வளவு கௌரவமா ஓடுறியா?
ஆ அடங்கோத்த கேட்டா கேள்வி.
இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்? இதுக்கும் பார்த்தாடா.
வாடா அதுதான் அதுக்கு பேசாம
எல்லாத்துக்கும் மொத்தம் ஒரு ஆளை கேட்கணும்.
ஏய், இது எதுக்கு?
ம்
இது சுத்த வேஸ்ட்.
கலைதேவியா?
ஏன் சுத்த வேஸ்ட்?
ஆ மச்சான், வேஸ்ட் தான் மச்சான்.
நான் மச்சான் உனக்கு
இந்த பனியில கூத்தாடலன்னா நம்மளை எவன் அடிச்சான்னு சொல்லு.
இதோட பெஸ்ட்டு.
ஆமா.
எத்தனை பேர் வராங்க மடையனை இதை பார்க்கறதுக்கு. டேய், இது போய் பெஸ்ட்டுடா.
ஏய், இதை விட்டா எனக்கு ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும்.
ம் அடா போடா.
அட அவர் வாஜாருக்கு தெரியும். வாஜாரா வாஜாரா,
இதை விட்டா அவனுக்கு ஆயிரத்தி எட்டு தொழில்.
நல்லா இருப்ப, நல்லா இரு,
என்னை வளர்த்து வச்ச தெய்வமே.
யார் இவரா?
கையை கட்டுறா பாடிய வாஜார் நின்று பேசுறாரு.
யாரு இவர்? அவனை வளர்த்து விட்டாரா?
ஐயா பேசலாங்களா?
நல்லா இருப்ப, நல்லா இரு. பேசு பேசு பேசு.
ஐயா வாஜாரே, எப்படி அப்பையா
அட பேசுப்பா. டே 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 என்னடா?
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவப்பழம் வித்தங்கண்ணா. போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா நம்ம சூத்துல நேரம் உரிக்கிறாமா அவன்.
அங்கதான் ஒரு பணம் வேற எங்க உரிக்க மாட்டான். ஏய், பணத்தை வச்சு நான் ஓடி போடு.
ஏய், என்ன வேலை?
என்ன வேலை தெரியும் உனக்கு? ஆ ஐயோ, உனக்கு ஒரு சிசிங்கிறாரு அவரு பிள்ளை அவரு.
என் சிசி புள்ளைய கேளு.
நீ குரு, நான் உனக்கு சிஷியா. ஐயாவுக்கு என்ன வேலை தெரியுமா?
இதுக்கு முன்னே வேலை செய்ய தெரியுமா உனக்கு?
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஐயாவுக்கு என்ன வேலை?
என்னது என்னது?
என்ன வேலை?
நம்மளை டொம்க்கு வாங்கலம்மா வாங்கலம்மா போய் வருவோம். ஓ மரகரா எத்தனை நாள் போடுறேன்.
கடமை குப்பை கட்டார என்ன கலர் நீங்க? கலரியா?
ஆ
ஏய், என்ன வேலை செஞ்சாங்க?
அட சிலம்பாடி இருந்தங்க பம்ப கம்பெனில.
எங்கங்க? பம்பையில்.
பம்ப கம்பெனி.
என்ன ஒரு கம்பெனி இது?
ஓ வேடுந்தாங்களே கம்பெனில வேலை செஞ்சீங்க.
என்ன ஒரு வேணும்?
சிலம்பாடி இருந்தங்க.
ஆ உண்மைதான்.
சிலம்பாடி இருந்த உண்மைதான். இவனை மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க.
அட டேய், மென்டல் மாதிரி யாரு நீ? மென்டல?
நானு நான் மென்டலு கம்பெனியே mental company.
அட மென்டலு. ஆ Company mental mental company mental
ஒரு பதினஞ்சு மென்டலுங்களை ஒன்றா சேர்த்துக்கின்னு மாத்திரை காலி ஆகி போச்சு.
மாத்திரா?
இந்த மென்டல் நம்பர் ஒன்று
ஆமா, நான் ஒண்ணு நானு.
ரெண்டு உள்ள பவுடர் போட்டுங்கிறார். இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார்.
வாங்க. ஏய் வாங்க. யாது விட்டு இங்க வந்து நல்ல தொழிலாச்சு, அங்கேயே இருக்க வேண்டியதானே.
எங்க அதுல ஒரு பத்தாயிரம் ரூபாய் தரணும், அதனால வந்துட்டேன்.
ஆ சும்மா விட்டாங்களா? வேற தேவை கோயிலுக்கு இருக்கிறவங்கள கும்பிடல ஒன்று பிடிச்சின்னு
எவ்வளோ
பத்தாயிரம் ரூபாய்.
பத்தாயிரம்.
வெறும் பத் போயிடுறா.
அட கடகார, டேய் அவன் மூஞ்சில கார் துப்புடா.
பத்தாயிரத்துக்கு வந்துட்டான்.
கடகார பையன், கடகார பையன் அவன்.
பக்கத்துல பரிகில் பட்டுல
ஆ
ஆமா
ராகவேந்திர நாடகம் பண்றதுத ஐம்பதாயிரம் தரணும் ஐயா.
ஆமா,
ஆமா, அதை சொல்லதான் இங்க வந்தேன்.
அவன் ஒழுங்க மாதிரி பேசுறானடா.
மடையன அவங்க தான் எனக்கு ஒரு லட்சம் தரணும். வாங்க.
திருவள்ளூர் நாடகம் பண்றோமா
ம் வா.
பன்னிர கம்பெனில முப்பதாயிரம் தரணும். பணம் வ
மடையன. டேய்
டேய், இது எதுக்கு? இதை விட்டா இந்த ஒரு தலைவரை பார்த்து,
இதை விட்டா
தலைவரை பார்த்து
இந்த ஒரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு போயிடுச்சு பண்ண.
பார்த்தேன். ஐயோ டேய்,
ஐயோ என்ன கடை டே ஓஹோன்னு ஓடின ஊரு தாண்டா இதெல்லாம்.
சாராய கடை
இதே மாரி பேத்து விடுவா.
சாராய கடையா வெய் ராஜா உம்மளை கள்ளக்குறிச்சியில கண்ணு குட்டி வாங்கினா போறத அதே போல காலை ஒட்டி போய பொக்க பக்கத்துல போய்
அதை நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ சரி வந்துடுற.
ஏய், நீ ஆட்டாடாத, என் கூட வந்துரு. உனக்கு அருமையான தொழில்.
என்ன தொழில?
என்ன தொழில்?
ஆ எந்த பக்கத்துல?
எந்த சாராய கடை, என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகனை கடை பொறுத்தல கூட என்ன வேலை?
சரி, உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை? ஆ விற்கிற வேலை.
எந்த விற்கிற வேலை. ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை,
எந்த
என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
ஏன் வளைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டு எதுவும் கிடைக்கலனா
அடிக்க மாட்டேன்னு சொல்லு, அடிக்க மாட்டேன்ல, அது எது கீழே போட்டுரு.
அடிக்க மாட்டேவா, அடிக்க மாட்டேவா. ஆ ஓட்டுண்டா.
அவனை கூட சொல்ல
டேய் மண்டல, அவனை கூப்பிடுறான்.
நீ ஒன்னா நம்பர் மந்து என் தங்கம் என் சேர்க்கும்
சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வர மாட்டேன்.
அது சப்பா வராது உனக்கு. வாங்க, இப்போது எங்க வந்திருக்கிறோம்? பொற்தாமரவல வந்திருக்கிறோம்.
ஆமாங்க.
இதை எடுத்து தான் நான் மூவர் உடற்பயிற்சி செய்ய வேண்டாம்.
ஏன் சாப்பிட்ட போட்டு.